நம பார்வதி பதய ஹர மகாதேவ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உத்யசுனந்த கிரீடாம் துங்குஜாம் நயன திரிஜா ஜக்தாம் ஸ்மேரமுகிம் வரதாங்குசபாசா அபீஜிகிராம் பிரபஜே புவனேஸ்வரே. நமது ஆலயம் தோன்றி 45 ஆண்டுகள் ஆகிறது. மிக சிறப்பான முறையிலே 82லேருந்து இந்த கோவில் நடந்து கொண்டு இருக்கிறது. 84ல் புவனேஸ்வரி இங்கே வந்து எழுந்தருளியாச்சு. அன்றைய தினத்திலேருந்து இந்த கோவிலில் என்ன ஒரு சிறப்புனா, அன்றைய தினத்திலேருந்தே பூஜை. மற்ற கோவில்லாம் கோவில் கட்டி தான் சுவாமி வரும். இந்த சுவாமி வந்த பிறகு தான் கோவிலே வந்தது. 85 86ல் கும்பாபிஷேகம், முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இரண்டாவது கும்பாபிஷேகம் 97ஆம் ஆண்டு நடந்தது. மூன்றாவது கும்பாபிஷேகம் 12வது வருஷம் 2012ல் நடந்தது. அன்றைய முதல் இந்த கோவிலில் என்ன ஒரு தனி சிறப்புனா, நவராத்திரி 10 நாளும் சிறப்பான அலங்காரம், காலையில் சிறப்பு அபிஷேகம். இந்த சிட்டியிலே வேறு எந்த இடத்துலையும் இந்த மாதிரி மற்ற கோவில்லாம் உற்சவருக்கு தான் அலங்காரம் பண்ணி வைப்பா. இங்கே மூலஸ்தானத்துக்கே டெய்லி அலங்காரம். மற்றபடி பௌர்ணமிக்கு, எனக்கு பௌர்ணமி சிறப்பான முறையில் இப்போ நடந்துட்டுருக்கு.
9 பௌர்ணமிக்கு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணிண்டா அவளை கண்டிப்பாக கல்யாணம் நடந்தே தீரும். இதனால் முந்தானாத்து கூட ஒரு பக்தர் வந்தார், சேலத்துலேருந்து வந்து 9 வாரம் மாலை சாத்தி கல்யாணம் பண்ணி குழந்தைய பிறந்து இப்போ வந்து ரெண்டாவது பொண்ணுக்கு இப்போ முந்தானாத்து அவர் வந்தார். நமக்கே தெரியாது யார் யார் எங்கேருந்து வராருன்னு தெரியாது. இப்போ முந்தானாத்து வந்து அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் ஆகணுன்ட்டு நேற்று வந்து மாலை சாத்திட்டு இந்த பௌர்ணமிக்கு.
முரளிதரன் சேலம்.
ஆமாம், முரளின்னு பேர் அவர் பேர். அவர் பொண்ணு ரெண்டாவது சேலம்.
சேலம்
அது மாதிரி நிறையா எங்கெங்கேருந்தே வரா நமக்கே தெரியாது. வந்து கேட்டால் என்னென்னா இங்கே போங்க இங்கே பாருங்க அப்படின்னு அவாளே இன்னும் கேட்டால் சில பேர் நான் ஏதோ பொய் சொல்கிறேன்னு கனவுல அவாவா கனவுலையே சில பேர் வந்திருக்கான்னு என்கிட்ட சொல்லுவாள். சரிம்மா ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி சித்திரை வருஷப்பிறப்பு, தை 1, அப்புறம் சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, கந்த சஷ்டி அபிஷேகம், ஸ்ரீராமநவமி, இந்த ஐயப்பனுக்கு 60 நாள் அபிஷேகம் அலங்காரம், அனுமத் ஜெயந்தி மூலா நட்சத்திரத்துக்கு எந்த விசேஷமும் விடுறது கிடையாது. எல்லா விசேஷமும் சிறப்பான முறையிலே திருவருள் நெறி ட்ரஸ்ட்டு மூலியமாக நடந்துட்டுருக்கு. இவா தான் மெயின். இந்த படம் தான் மெயின். இந்த பாருங்க ஆதி புவனேஸ்வரி, இதுதான் முதல் முதல்ல வச்சு 1981 பாராயணம் பண்ணியிருந்தா லேடிஸு. இது ஃபுல்லாக அப்போ கொட்டாயில் உட்காந்து சகஸ்ரநாமம் படிப்பாள். அந்த சகஸ்ரநாமம் ஸ்ரீமாத்திரையை சொல்லி அந்த சகஸ்ரநாமம் தான் இன்னி வரலையும் இந்த பாரதாந்த காலனியும் நகர கஷேத்திரத்தையும் உலகத்தையும் காப்பாற்றின்னு இருக்கு. இங்கே எல்லாருமே டெய்லி உட்காந்து படிச்சுட்டு இருப்பா. இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அப்போல்லாம் 200 பேர் உட்காந்து படிப்பா அந்த கோவிலில். இந்த படத்தை வச்சு படித்து அதுக்கப்புறம்தான் புவனேஸ்வரியே கொண்டு வந்தா. அதனால தான் ஆதி புவனேஸ்வரின்னு பேர் அதுக்கு. அதனால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்.
எல்லாரும் வந்து பார்க்கணும்.
எல்லாரும் வந்து புவனேஸ்வரி வழிபடணும். இருக்கிறதே புவனேஸ்வரி தான் முதன்மை. ஆதிபராசக்தின்னு சொன்னால் அவ தான். மற்றவாளுக்கெல்லாம் இது உண்டு, இவாளுக்கு வந்து தன்னாட்சி தான். அதனால் இவளுக்கு தனி சிறப்பு. பக்தர்கள் அனைவரும் வந்து புவனேஸ்வரி வழிபட்டு எல்லா நலன்களும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பார்வதி பதையே. இவாளெல்லாம் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறது. இவா ட்ரஸ்டிகள் தான். 45 ஆண்டு காலமாக இவா தான் பண்ணியிருந்தா. கோவில் எவ்வளோ சிறப்பு. இதுக்கு நிறையா பணம் கொடுத்துருக்கா. என்னங்க இந்த அமிதாப் பச்சனே இதில் ஷேர் போட்டிருக்கார். அவர் ஒரு 25 யாருனே தெரியாது. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. யாராரோ கொடுத்துருக்கா அந்த கோவிலுக்கு, நமக்கே தெரியாதெல்லாம் கொடுத்துருக்கா. ஆகையினால புவனேஸ்வரி நல்லா சிறப்பான முறையில் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணணும். நம்ம ஒரு ரஜினி சொன்னால் அவர் 1 ரூபா கொடுத்தா சுவாமிக்கு 100 ரூபா நம்ம திரும்ப கொடுத்துருவார், கடனே வச்சுக்க மாட்டார். மகான்கள் அவர் சிருங்கேரி பெரியவா வந்திருக்கா, சங்கராச்சாரியார் வந்திருக்கார், பெரிய சந்திரசேகர சுவாமி வந்திருக்கார், ஜெயேந்திர சுவாமி வந்திருக்கார்.
காஞ்சிபுரி முரளிதர சுவாமி,
இவர் மூணாவது அவர் வந்திருக்கார்.
புவனேஸ்வர சுவாமி
அதனால் எல்லா சுவாமிகளும் அவர் சந்திரசேகர் தீட்சிதர் இருந்தார் இல்லையா, அவரே வந்திருக்கார். சிருங்கேரி சுவாமிகளே வந்திருக்கார், 2 தடவை வந்திருக்கார். இப்போ முரளிதர சுவாமி இந்த ஏரியாவில் இப்போ அவர் தான் மகாரண்யம். எந்த விசேஷமாக இருந்தாலும் நாங்கள் போய் சொன்னோம்னா வந்துடுவார். இப்போ அவர் நன்னா பண்ணின்னு இருக்கார். அவர் நாங்கள் கூப்பிட்டா எல்லாம் வந்து நின்று கட்டு. முன்னெல்லாம் அவர் உபன்யாசம்லாம் பண்ணுவார். 10 நாளும் நவராத்திரி 10 நாளும் உபன்யாசம் கச்சேரியெல்லாம் பண்ணுவோம், உபன்யாசம்லாம் பண்ணுவார். இந்த கொரோனாவில் தான் கொஞ்சம் நின்று போச்சு அந்த விழாலாம். எல்லா மகான்களும் வருவா.
இந்த புவனேஸ்வரி கோயில் எப்படி வந்ததுங்கிறது ரொம்ப ஆச்சரியமானது. ஏன்னா இது வந்து இந்த குடியிருப்பு வந்து 1980 கட்டப்பட்டது. 1982 எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த லேடிஸ் எல்லாம் உட்காந்து இந்த கொட்டகை அங்கே முன்னாடி ஒரு கொட்டகை போட்டு அதில் உட்காந்து இதே இடத்துல தான் நடந்தது.
இதே இடத்துல
லேடிஸ் உட்காந்து பாராயணம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அந்த படத்தை வச்சு பண்ணும்போது அப்புறம் எல்லாரும் வந்தாங்க. புதுக்கோட்டையில் நம்ம சாந்தானந்த சுவாமிகள்னு அதிஷ்டானம் அவங்க தான். அவங்க புவனேஸ்வருடைய இது அவங்க வந்து அவங்கள நாங்களும் போய் பார்த்து அவங்கள வந்து புவனேஸ்வரி இதை கொண்டு வரணும், முதல்ல பிள்ளையாரை கொண்டு வரணும்னாங்க. அப்படி இப்படின்னு எல்லோரும் பேசி கடைசியில் புவனேஸ்வரியை வந்து கொண்டு வரணும்னு ஒரு தீர்மானம் நாங்கள் பண்ணி அந்த சாமிகள்கிட்ட போய் சொன்னோம், சாந்தானந்த சாமிகளில். அப்புறம் அவங்க தான் வந்து திருச்செங்க இதில் வந்து இது பண்ணி சங்கர் கணேஷ் மூலமாக இந்த விக்கிரகத்தை ஆர்டர் கொடுத்து அதுக்கு பிறகு 1982 இந்த கொட்டகையில் கொண்டாந்து வச்சோம்.
அவரும் இங்கே வந்திருக்கார்.
அதுக்கு பிறகு தான் கோயில் கட்டப்பட்டது. கோயில் கட்டுறதுக்கு இடம் வந்து வளர்மதி பாலசுப்ரமணியன் அவங்க வளர்மதியுடைய கணவர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஹவுசிங் போர்டில் சொல்லி அந்த இடத்த எங்களுக்கு அப்போ வாங்கி கொடுத்தாங்க. அது இந்த இடத்த வாங்கி கொடுத்த பிறகு கட்டுறதுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி இந்த கோயில் உருவானது. முதல்ல இது மட்டும்தான் கட்டினோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தளமாக கொண்டு போய் கட்ட ஆரம்பித்தோம் இப்படி. ஆனால் நிறைய பேர் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஒவ்வொரு குழந்தைகளும் இங்கே வந்து இந்த எடுத்து அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்து கொடுத்த குழந்தைகள்லாம் இன்றைக்கி நிறைய குழந்தைகள் யூஎஸில் இருக்காங்க, எல்லாரும். அந்த மாதிரி இந்த அம்பாள் வந்து எல்லாருக்கும் வர கொடுத்துருக்காங்க எல்லாருக்கும். நாங்கள் 1982 81லேருந்து நான் 45 வருஷமாக நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வந்து எல்லாரும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த இன்னும் புவனேஸ்வரிக்கு இந்த கை எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு எல்லார் மூலமாகவும் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து அருள் புரியணும். ரெண்டாவது புவனேஸ்வரி சாமிகள்கிட்ட இவர்கிட்டையும் போய் பண்ணுவோம். குருஜி கிட்ட போய் அப்பப்போ நாங்கள் சொல்லி குருஜி வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது அங்கங்கே நாங்கள் 10 நாள் கலாச்சாரம் பண்ணுவாங்க, ஒன்று கூட வாங்கிக்க மாட்டாங்க. அப்படி நாங்கள் எவ்வளோ கெஞ்சுவோம், வாங்கிக்க மாட்டாங்க, எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாரும் பண்ணி இந்த கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. எல்லாரும் நிறைய டிவோட்டிஸ் வர ஆரம்பிக்கிறாங்க. அடையாறுலேருந்து வர்றாங்க, இதுலேருந்து வராங்க, நிறைய இடத்துலேருந்து வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்பாளுடைய இது வந்து நிறைய இது இருக்குது. குழந்தை இல்லாதவங்க குழந்தைய கொண்டு வச்சு இந்த இதை வச்சு குழந்தை பிறந்திருக்கு. கல்யாணம் ஆகாதவங்க இப்போ கூட என்னுடைய பேத்திக்கு ரீசெண்டாக கல்யாணம் இங்கே வந்து தான் பேத்தி கல்யாணம் ஆகிருக்கு. இப்படி நிறைய இதுகள் நடந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய நடந்திருக்கு 40 வருஷமாக.
இந்த கோவில் வந்து 3 கும்பாபிஷேகம் ஆயிடுத்து. அந்த கும்பாபிஷேகம் 3 கும்பாபிஷேகம் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். இந்த அம்பாள் ரொம்ப சக்தி உடையவ. எது யார் என்ன நினைக்கிறாளோ, கல்யாணம், குழந்தை பிறக்கிறது, அவாவாளுக்கு என்னென்ன வேண்டுதலோ அத்தனையும் இந்த அம்பாள் நடத்தி வைப்பா. அதனால் எல்லாரும் வந்து இங்கே இது பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கோவில் நானும் கல்யாணம் ஆகி வந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷமாக நான் அந்த கோவிலுக்கு வந்துட்டுருக்கேன். அம்பாள் ரொம்ப சக்தி வாய்ந்தவா. ஆஞ்சநேயர் சன்னதி இங்கே ரொம்ப வரப்பிரசாதியான ஆஞ்சநேயர் இருக்கார். இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டு நடக்காத வாழ்தே கிடையாது. இங்கே கோவில் நிர்வாகமும் அவ்வளோ நன்னா நடக்கிறது. ஒரு நாள் ஒரு உற்சவம் விடுறதில்ல. நவராத்திரி உற்சவத்துலேருந்து எல்லாம் கோலாகலமாக நடக்கிறது. நிறைய மகான்கள் இங்கே வந்திருக்கா. முரளிதர சுவாமிகள்லாம் இங்கே வந்து பெருமாள் அடிக்கடி அம்பாளை வந்து சேவிப்பார். இங்கே ராமர் சன்னதி எல்லாமே இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து கோவிலில் பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் நன்மை அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
நானும் கல்யாணம் ஆகி 30 வருஷமாக இந்த ஏரியாவில் தான் இருக்கேன். இந்த அம்பாளை வந்து அப்பையிலேருந்து வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். சிறந்த நல்ல வரப்பிரசாதி. ராமர் சன்னதி, அது மாதிரி துர்கை, சரஸ்வதி, குரு, நிறைய எல்லா சன்னதிகளும் இருக்குது. நிறையா ஹோமங்கள்லாம் நடக்கிறது வந்து மகான்கள்லாம் நிறையா பேர் இங்கே வந்திருக்கா. எனக்கும் எல்லா காரியமும் நினச்ச காரியம்லாம் நடந்திருக்கு.
நிர்வாகம் ரொம்ப நல்லா பண்ணுறா. எல்லாருக்கும் வந்து பௌர்ணமிக்கு அன்னதானம்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படி நிறையா கொடுக்குறா. எப்போதுமே நிறையா நடக்கிறது, எல்லாம் நன்னா நடக்கிறது. வந்து எல்லாரும் வந்து இங்கே வந்து அந்த அம்பாளை தரிசிக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான்.
நாங்கள் இந்த புவனேஸ்வரி அம்பாளை நம்பிகிட்டே தான் இருக்கோம். எங்களை கைவிடவே மாட்டா. என்ன மழை வெயில் எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய அம்பாள் இந்த அம்பாள். இங்கே வந்து வேண்டாத வரனே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நல்லபடியாக அருள் பாலிக்கிறா. எல்லாரும் வந்து இங்கே இன்னும் மேலும் மேலும் விருத்தி அடையிறதுக்கு எல்லாரும் வந்து அம்பாளை வந்து வேண்டிக்கோங்க. இங்கே வந்து நிர்வாகம் பண்ணுற, நான் பேர் சொல்லணுங்கிறதா தான் சொல்கிறேன், ஜெயராமன் மாமா, நாச்சியப்பன் ஐயா, அதை பார்த்து மாமி சாவித்திரி மாமி எல்லாரும் முன்னின்று நன்னாவே நடத்துகிறா. கோவிலில் வந்து பாலா, இன்னும் நிறையா பேர் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் நிறையா பேர் இருக்கா, தாட்சாயினி நிறையா பேர் இருக்கா. நாங்கள்லாம் இங்கே சத்சங்கத்தில் இங்கே சனிக்கிழமை ஹரேராமா பஜனை பண்ணின்னு இருக்கோம். நிறைய பேர் வரா, பஜனைக்கு வரா, நிறைய பிரசாதங்கள் எல்லாம் நடக்கிறது இங்கே. எல்லாரும் தயவு செஞ்சு எல்லாரும் வாங்கோ, வந்து அம்பாளோட அருளை பெறணும் நீங்கள் எல்லாரும்.
1990லேருந்து இந்த காலனியில் தான் இருக்கேன். எவ்வளவோ வெள்ளம், எவ்வளவோ மழை, எவ்வளவோ இதை தாங்கினவோ இந்த புவனேஸ்வரி எங்களை எல்லாரையும் ரொம்ப நல்லா காப்பாத்துறா. இந்த கோவிலோட நிர்வாகம் சொல்லிக்க முடியாது, அவ்வளோ அருமையான நிர்வாகம். எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் எந்த பக்தர்களுக்கும் எந்த குறையும் இல்லாமல் எல்லாமும் செய்கிற ஒரு நிர்வாகம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு நாங்கள் ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம். எல்லா வருஷமும் நவராத்திரி அவ்வளோ சிறப்பாக பண்ணுவாங்க. நாங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை ராமநாமா பஜனையில் நாங்கள் இருக்கோம். முரளிதர குருஜி எல்லா வருஷமும் வந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார்.
வெள்ளி செவ்வாய் சஹஸ்ரநாமம்.
சாந்தானந்த சுவாமிகள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கார். அவர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணின கோவில். அதில் ஏன் இந்த புவனேஸ்வரிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. வெள்ளிக்கிழமை லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் 30 வருஷமாக இங்கே நடக்கிறது. ரொம்ப அருமையான கோவில். எல்லாரும் வந்து புவனேஸ்வரியோட அருளை பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த கோவில் நிர்வாகம் மேலும் மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த புவனேஸ்வரி அருள் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன்.
நான் 40 வருஷமாக இந்த காலனியில் இருக்கேன். நிர்வாகம் நல்லா இருக்கும். பௌர்ணமி பூஜை எல்லாம் நல்லா நடக்கிறது. 3 கும்பாபிஷேகமும் நான் பார்த்துட்டேன். நிர்வாகம் ஜெயராமன் மாமா, சாவித்திரி மாமா, நாச்சியப்பன் சாருங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேர் எல்லாமே நல்லா நடக்கிறது. பௌர்ணமி இதெல்லாம் சாம்பார் சாதம் எல்லாம் எத்தனோ பேருக்கு ஐயப்ப பூஜை நடந்தால் 1000 பேருக்கு சாப்பாடு எல்லாம் போடுறாங்க. நல்லா கவனிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விஷ்ணு சஹஸ்ரநாமம் லலித சஹஸ்ரநாமம் எல்லாம் நடக்கிறது. முரளிதர சுவாமி எல்லாம் இங்கே வந்து எல்லாம் ஆரம்பிப்பாங்க. எல்லாம் இன்னும் இதே மாதிரி நடக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். எல்லா நிர்வாகமும் சூப்பராக நல்லா நடக்கிறது. நமஸ்காரம்.
இங்கே வந்து நான் 43 வருஷமாக இருக்கேன். ஆனால் குடிசையில் இருந்த புவனேஸ்வரியை நாங்கள் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம். புவனேஸ்வரி மேலே பாம்பே வந்தது, நாங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் எப்படியோ நிர்வாகம் ரொம்ப நல்லா பண்ணி இத்தனை நாளும் இவ்வளோ நல்ல இதில் பண்ணி இப்போ இந்த வெள்ளம் சூழ்ந்த 3 தரமும் நாங்கள் துயரப்பட்டிருக்கோம். ஆனால் அதுலேருந்து மீண்டது அவளோட அருள் தான். அதனால் இந்த புவனேஸ்வரியை எல்லாரும் வணங்கி எல்லாரும் நற்பெயர் பெறணும், அதுதான் வேண்டும்.
29 வருஷம் ஆகுது. எல்லா கோயிலில் நிர்வாகம் நல்லா நடத்துகிறா, அபிஷேகம்லாம் நல்லா நடத்துகிறா. தை மாதம் ஆடி மாதம்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு சந்தன காப்பு மஞ்சள் காப்பு எல்லாமே நடக்கிறது. எல்லாம் நல்லா நடந்துட்டு வருது. புவனேஸ்வரியும் எல்லாரையும் நல்லா காப்பாற்றுறா. ஜெய் புவனேஸ்வரி.
சுவாமிகளுடைய அனுகிரகத்தினால இந்த கோவில் வந்து விருத்தியாச்சு. இந்த கோவிலில் வந்து யார் வந்து நமஸ்காரம் பண்ணினாலும், ஒரு நமஸ்காரம் பண்ணாலும் அதுக்கு ஏகப்பட்ட பலன் உண்டு. ஒரு கல்யாணம் ஆகலைன்னா பௌர்ணமி அன்னைக்கு வேண்டிட்டு வந்து மாலை போட்டானா கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். எந்த கஷ்டங்களையும் இவ நிவர்த்தி பண்ணியிருக்கா. இங்கே இருந்தவ எல்லாரும் எல்ஐஜியில் வந்திருக்காளே ஒழிய எல்லாரும் ஹெச்ஐஜி, டபுள் ஹெச்ஐஜி ஆயிட்டாங்க. இந்த அம்பாளுக்கு உரிய சக்தி வந்து நம்ம வந்து பண்ணாதான் தெரியும். அவளுக்கு பாராயணம் ஒரு சகஸ்ரநாமம் சொன்னால் அவ்வளவு பலன். இங்கே வந்த குழந்தைகள் எல்லாருமே முன்னுக்கு வந்திருக்கா. எவ்வளவோ இன்ஜினியர்ஸ், எவ்வளோ டாக்டர்ஸ், இங்கே அவ்வளோ பேரும் இங்கே வந்து முன்னுக்கு வந்தவா நிறைய பேர் இருக்கா. இன்க்ளூடிங் இந்த குருக்களை எடுத்துனாலே அவளுடைய லைஃப்பை தெரியும். இங்கே எல்லாருமே நல்லா படிச்சிருக்கான், படிப்பு வந்திருக்கு, நல்ல குழந்தைகள்லாம் நல்லா முன்னுக்கு வந்திருக்காங்க. இங்கே விளக்கு பூஜை வருஷா வருஷம் ஆடி மாதமும் தை மாதமும் விளக்கு பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு சகஸ்ரநாம பாராயணம் நடக்கிறது. அந்த சகஸ்ரநாமத்தில் வந்து கலந்துக்கிறவாளுக்கு எவ்வளவோ நன்மைகள் நடந்திருக்கு. படிக்க தெரியாதவாக கூட இங்கே வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கா. இந்த அம்பாளை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இங்கே வந்து எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் தான் நடந்திருக்கு. இதை மேலும் மேலும் எல்லாரும் சிறப்பிச்சு தரணுன்றது பக்தாருடைய கோரிக்கை.
இந்த அம்பாளை பற்றி எவ்வளோ வேணால் இன்றைக்கி ஃபுல்லாக பேசிகிட்டே இருக்கலாம். புதுக்கோட்டை புவனேஸ்வரி அளவு லெவலுக்கு அவள் இன்றைக்கி இருக்கா. அங்கே போகிறவங்க முடியாதவங்கெல்லாம் இங்கே வந்தாவே அதோட பலனை நம்ம இது பண்ணலாம். கமிட்டி நிர்வாகம் ரொம்ப நல்லா அதை கொண்டு போகிறாங்க. தைவெள்ளி, ஆடி வெள்ளி, எல்லா செவ்வாய், எல்லா தைவெள்ளி, எல்லா ஆடி வெள்ளியும் சந்தன காப்பு, மஞ்சக்காப்பு எல்லாம் நடத்துகிறாங்க. ரொம்ப சிறப்பாக நடக்குது. இங்கே இருக்க காலனி மக்கள் அனைவரும் ஒத்துழைச்சி ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. எல்லா இதுக்கும் எல்லா ஸ்பான்சர்ஸும் கொடுத்து எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. இன்னும் இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த இது புவனேஸ்வரியுடைய பவர் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் அனுகிரகம் வரணும், எல்லாரும் வந்து இங்கே சேவிக்கணும். எல்லா சாமியும் இங்கே இருக்கிறதுனால ஒரு புவனேஸ்வரியை வந்தால் எல்லா சாமியும் பார்த்து எல்லா அருளும் பெறலாம். ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரி.
இந்த அம்பாள் வந்ததை நினச்சா எங்களுக்கெல்லாம் அப்படியே இதுவாக இருக்கும். ஒவ்வொரு பிரதேச சாந்தானந்த சுவாமிகள் அங்கே நின்றுக்கிட்டு அப்படி சொன்னதெல்லாம் என் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வருது அப்படி. அதனால் அவங்களுடைய இதெல்லாம் போட்டு பெரியவா மகா பெரியவா வந்து வரும்போதெல்லாம் இந்த இதுவே இல்லை, அப்போ கொட்டை தான் இருந்துச்சு. அப்போ வரும்போது எல்லாரும் ஓடி வந்து அந்த அவ்வளவு கூட்டங்கள் அது அந்த நேரத்தில் எல்லாம் பெரிய மகா பெரியவளெல்லாம் எங்களுக்கு இந்த இடத்துல நின்னே பார்க்க முடியல. அப்படி இதுவெல்லாம் ஒரு இது வந்துச்சு. ஸோ அவங்க நின்ன இடத்துல இந்த ஒரு கோயிலை உருவாக்கி எங்களுக்கு இந்த இதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கோம். இந்த அம்பாளுக்கு நன்றி கடன்பட்டிருக்கோம். என்றைக்கும் உறுதுணையாக நாங்கள் ரெண்டு பேரும் இருந்து கடைசி வரைக்கும் நான் இதை செய்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஆண்டவனை அருள் தரணும், இந்த அம்பாள் அருள் தரணும், எங்களுக்கு சக்தியை கொடுக்கணும். நாங்கள் இந்த குருக்கள் வந்து 1900 ஆரம்ப காலத்துலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்தே கூட்டிகிட்டு வந்தோம்.
84 84லேருந்து.
இன்றைக்கி வந்து அவரும் நல்லா இருக்கிற அந்த அம்பாளும் அவர் நல்லா வச்சுருக்காரு. நல்ல கோவிலுடைய இது அபிஷேகம் பண்ணுறாரு. காலையில் 5 மணிக்கு கூட 4:30 மணிக்கு கூட வந்துடுவார் கோயிலுக்கு. இந்த மாதிரிகள் வந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ நாங்களே வேண்டான்னு சொன்னால் கூட அந்த குருக்கள் போகக்கூடிய நிலைமையில இல்லை. அப்போ அந்த அம்பாளுடைய இது அவ்வளவு சக்தியாக இருக்குது. ஸோ இது உண்மையிலே வந்து இது எல்லாருக்கும் இதை வெளியே போய் நல்லா தெரிஞ்சு எல்லாரும் வந்து நல்லா இது பண்ணணும். இது அருள் புரியணும்னு நான் கேட்கிறேன்.